நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான் காற்றில் அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் கனடாவில் இருந்து அன்பு கவிஞர் இணுவையூர் BR ரஞ்சனி அவர்கள். அந்த கவிஞருக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் செல்வோம். கவிதை அவள், ஆக்கம் இணுவையூர் BR ரஞ்சனி. முகம் மறைத்த நானும் பாவை சிணுங்குகின்ற சத்தம் அவள் ஜவ்வணைத்த வாசலுக்கு வருவதை பறைசாற்றிச் செல்லும். பருவத்த வாடைதனை தெருவின் வாசல் கண்டுகொள்ளும். மொட்டுக்கள் விடுதை பெற்று பூக்களாய் அழகுபடுத்தும். காலத்து மாறுதலை அவள் கொண்டு அழகாய் உணர்த்தி செல்லும். முகம் மறைத்த நானும் பார்வை சிணுங்குகின்ற சத்தம் அவள் ஜவ்வணைத்த வாசலுக்கு வருவதை பறைசாற்றிச் செல்லும். பருவத்த வாடைதனை தெருவின் வாசல் கண்டுகொள்ளும். மொட்டுக்கள் விடுதை பெற்று பூக்களாய் அழகுபடுத்தும். காலத்து மாறுதலை அவள் கொண்டு அழகாய் உணர்த்தி செல்லும். அவள் முகம் எப்போதும் அவள் அழகுதான், குணங்கள் மாறாதவரை. அவள் முகம் எப்போதும் அவள் அழகுதான், குணங்கள் மாறாதவரை. முகம் மறைத்த நானும் அழகு அப்பப்போ ஒளி கீட்டாய் மின்னி மறையும் போது இவன் வாழ்வதை அழகுபட மாற்றி செல்லும். முகம் மறைத்த நானும் அழகு அப்பப்போ ஒளி கீட்டாய் மின்னி மறையும் போது இவன் வாழ்வதை அழகுபட மாற்றி செல்லும். ஆக்கம் இணுவையூர் BR ரஞ்சனி கவிஞர். நன்றி கவிஞர். மீண்டும் மீண்டும் கவிதைகள் எழுதி எங்களுக்கு அனுப்புங்கள். நாங்கள் வான்காற்றில் நிச்சயம் சேர்த்து கொள்ளுவோம். நன்றி. இந்த கவிதையை எங்களுக்கு உங்கள் அனுமதியோடு இந்த காற்றிலே வீச அனுமதி தந்த உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி. மீண்டும் அடுத்த கவியில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம், பிரிவோம், சந்திப்போம். இது RGR மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நாணம் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? அம்பா சாம்பவி சந்திரமௌளி ரபலா பர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திரிநயனா காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபஹரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா.
தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தா கொடிகள் என்ன குற்றம் சொல்லுமா?
கொல்லை துளசி எல்லை கடந்தான் வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா?
வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது.
சாஸ்திரம் தாண்டி தப்பிச் செல்வதேது?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
பூவே பெண் பூவே, இதில் என்ன அதிசயம்? இளமையின் அவசியம், இனி என்ன ரகசியம்? இவன் மனம் புரியலையா? ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும்.
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும்.
என்னுள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளம் இன்று ரெண்டானது.
ரெண்டா ஏது ஒன்றுபட்ட போது.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நாணம் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?